இன்றைய மன்னா நீதிமொழிகளின் புஸ்தகம் 18வது அதிகாரம் 10வது வசனம். நீதிமொழிகள் 18:10. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். கர்த்தரின் நாமம் வல்லமையுள்ளது. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தரின் நாமத்திலே பாதுகாப்பு இருக்கிறது. நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். நீதிமானை சுகத்தோடு காத்துக்கொள்ள கர்த்தரின் நாமம் போதுமானதா இருக்கிறது. நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்ட நீதிமான். ஆகவே கர்த்தரின் நாமம் உங்களுக்கு பலத்த துருகமாக இருக்கும். கர்த்தரின் நாமம் வல்லமை உள்ளது, சௌக்கியத்தை கொண்டு வரக்கூடியது, ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. எப்பொழுதுமே கர்த்தரின் நாமத்திலே நமக்கு ஒரு பாதுகாப்பு உண்டு. அந்த நாமத்துக்குள் நாம் ஓடி போய் சுகமாயிருக்கலாம். ஒவ்வொரு நாள் நீங்க ஜெபிக்கும் போது உங்களை நீங்களே கர்த்தருடைய நாமத்துக்குள்ளாக மறைத்து ஜெபிக்கலாம். உங்கள் பிள்ளைகளை கர்த்தருடைய நாமத்துக்குள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். உங்களுடைய வேலையை கர்த்தருடைய நாமத்துக்குள்ளாக மறைத்து ஜெபிக்கலாம். உங்களுடைய ஊழியங்களை, உங்களுடைய வியாபாரங்களை, நீங்க என்ன செய்றீங்களோ அதை இயேசுவின் நாமத்துக்குள்ளாக மறைத்து ஜெபிக்கலாம். கர்த்தரின் நாமம் பலத்த துர்கம். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, கர்த்தரின் நாமம் எங்களுக்கு பலத்த துர்கமா இருக்கிறக்காக நன்றி. ஆண்டவரே, இயேசு என்கிற வல்லமையுள்ள நாமத்துக்குள்ளாக நாங்கள் ஓடி வந்து மறைந்து கொள்கிறோம். கர்த்தரின் நாமம் ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரட்டும். கர்த்தரின் நாமம் சௌக்கியத்தையும் ஆரோக்கியத்தை கொண்டு வரட்டும். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக, பலப்படுத்துவீராக, வல்லமையான கிரியைகளை இன்னைக்கு நடப்பிப்பீராக. அவங்களை உற்சாகப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.